ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. நம்மளோட கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏசியில் ஃபில்டர் க்ளீன் பண்ணுறது. இதுக்கு நம்ம ஆள் வர வச்சு க்ளீன் பண்ணோம்னா அதுக்கு ஒரு சின்ன சார்ஜ் ஒன்று போடுவாங்க. மந்த்லி மந்த்லி க்ளீன் பண்ணும்போது ஃபுல் சர்வீஸ் சொல்லுங்க, ஒன்லி ஃபில்டர் மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸு. இது வீட்டில் இருக்க லேடிஸ் நம்மளே பண்ணிக்கலாம். இது ஜென்ஸு தான் பண்ணணும்னு இல்லை. எங்கள் வீட்டில் நான் தான் பண்ணுவேன் இதை. ஏசி ஃபில்டர் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆர் ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து ஃபில்டரில் நானே க்ளீன் பண்ணிடுவேன். இந்த ஃபில்டரில் நமக்கு டஸ்ட் இருந்ததுன்னா ஏசியில் சுத்தமாக காற்று வராது. காற்று வராதப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஏசியை வந்து கம்மி பண்ணுவோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஏசியில் வந்து பாயிண்ட்டு கம்மி பண்ணும் போது தான் காற்று அதிகமாக கிடைக்கும் நமக்கு. நம்ம அதை கம்மி பண்ண கம்மி பண்ண நமக்கு வந்து கரண்ட் பில் சார்ஜ் தான் அதிகமாக ஆகும். அதனால் நம்மளே வீட்டில் வந்து அந்த ஃபில்டர் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ஏசியில் ரெண்டு சைடு வந்து பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி அது ஒரு ஒரு ஏசியில் ஒரு ஒரு மாடல். எந்த வந்து பார்த்திங்கன்னா வோல்டாஸ் ஏசி தான். ரெண்டு பக்கம் அதை கிளிக் பண்ணாலே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அந்த மெயின் டோர் மாதிரி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம அதை ஈஸியாக அதை நம்ம இப்போ நான் எடுத்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதை எடுத்துகிட்டு நல்லா டேப் ஓப்பன் பண்ணி ஃபோர்ஸாக அதை நம்ம க்ளீன் பண்ணோன்னா எல்லா டஸ்ட்டும் போயிடும். நல்லா கொஞ்சம் வெயில் இருந்தால் வெயிலில் வச்சிடலாம். நான் இதை பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பண்ணேன். அதனால் நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் உதறிட்டு கொஞ்சம் ஃபேனில் காற்றாரி விட்டுட்டு நான் போட்டு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ காற்று வந்து நல்லா நமக்கு இருக்கும். நமக்கு இதனால் கரண்ட்டும் மிச்சமாகும். எனக்கு தெரிஞ்ச சின்ன டிப்ஸு, வீட்டில் லேடிஸ் வந்து இதுக்கு ஆள்லாம் கூப்பிடாதீங்க. ஜென்ஸ் வர வரைக்கும் அதை வெயிட் பண்ணவும் தேவையில்ல, நம்மளே பண்ணிக்கலாம்.
தம்ஸ் அப் காமி.
எனக்கு தெரிஞ்ச சின்ன டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன்.
ஆ.
Okay, thanks, bye.